வணக்கம். வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சத்து நிறைந்த ஒரு மினி ஊத்தாப்பம். இது இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் டக்குன்னு ஒரு டிஃபன் ரவையில் செய்யக்கூடியது. இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அளவில் எடுக்கிறீங்களோ அதே அளவில் தான் எல்லாமே எடுக்கணும். ஒரு கப்பு ரவை, ஒரு கப்பு தயிர், ஒரு கப்பு தண்ணி, இது மூணும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. கலந்து ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே அது கொஞ்சம் நல்லா மெத்துன்னு ஊறி வரும். அதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதை அந்த அத்தனையும் ஒன்றா சேர்த்து கொட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் அதை அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா தோசை பா மாவு பதத்துக்கு அது வந்துடும். அதாவது திட்டமாக தண்ணி விட்டுக்கோங்க. அந்த நம்ம விட்ட தண்ணியே அதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் அந்த மிக்சி ஜாரை கொஞ்சம் லைட்டாக கழுவி வேணால் விட்டுக்கோங்க. அதான் கூட அரைக்கும் போது உப்பும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சி அந்த தோசை மாவு பதத்தில் கரைச்சி வச்சுட்டு நல்லா ஒரு தோசை வாணலி எடுத்து சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து தோசை எப்பவும் ஊற்றுற மாதிரி தான். இந்த வந்து இந்த தோசைக்கல் வந்து நான் குழந்தைங்களுக்காக வாங்கினேன். மினியாக இருக்கும், குட்டி குட்டியாக வரும். அதனால் நான் இந்த தோசைக்கல் வாங்கி வச்சுருக்கேன். இதில் அந்த மாவை குட்டி குட்டியாக ஒரு அரை அரை கரண்டி தான் பிடிக்கும், அந்த அளவுக்கு நான் விட்டுக்கினேன். இதில் வந்து நான் பாலக்கீரை சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த கீரை வேணாலும் சேர்க்கலாம். அதனால் நான் வந்து பாலக்கீரையை முதலே நல்லா எடுத்து கழுவி சுத்தப்படுத்தி கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த நாலு கரண்டி மாவு ஊற்றுனதும் அது மேலே கேரட்டு தூவியிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டிருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு பாலக்கீரையை மேலே நான் லைட்டாக தூவி விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் லைட்டாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் எடுத்து சுற்றி விட்டுருங்க, தோசையை சுற்றி. அதுக்கப்புறமா மேலே திரும்பவும் கேரட் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் போடலாம். பீட்ரூட்டு என்ன காய் இருக்கோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி போடலாம். நான் வந்து கேரட் போட்டிருக்கேன். இது நம்ம இஷ்டம்தான். அந்த மாதிரி போட்டு அதை வந்து ஒரு செகண்டில் அது வெந்துடும். அதுக்கப்புறம் அதை அப்படியே ஒரு நிமிஷம் திருப்பி போட்டு எடுத்தால் சூப்பராக மெத்துன்னு சாஃப்டாக ரொம்ப சத்து நிறைந்த எல்லா வெஜிடபிள்ஸும் போது கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு காலை டிஃபனாக இருக்கும். இதாக கூட ஒரு முட்டை அந்த மாதிரி வழித்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு நியூட்ரிஷன் ஃபுட்டாக இது இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது பெரியவங்கள் முதல் சிறியவர்கள் வரை சாப்பிடக்கூடிய ஒரு சத்து நிறைந்த மினி ஊத்தாப்பம். இது வந்து மாவு அரிசி ஊற வைக்கணும், மாவு அரைக்கணும், புளிக்கணும் அந்த மாதிரியான வேலைலாம் இல்லாமல் டக்குன்னு டைம் இல்லாத நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி டிஃபன் ரவையில்.